பண்ணிட்டு சொல்றீங்களா? நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம். ஓகே.
பண்ணியாச்சு.
ஆ இப்ப வந்து நாமதேவர் ஞானம் அடைஞ்சிட்டாங்க விக்ஷோபா கேஷர் அப்படின்ற குரு கிட்ட, அதை அனுபவமா அவங்களுக்கு உணர்ந்துட்டாங்க அப்படின்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும். அதுக்கப்புறம் அவங்கள எப்படி சோதிக்கிறாங்க, ஞானம் அடைஞ்சிட்டாங்களான்னு எப்படிலாம் சோதிக்கிறாங்கன்றதுதான் இந்த கதை. ஆஹ் நம்ம வாசிக்கிறோம். ஸ்ரீ குருதேவரை விட்டு சற்று தூரத்தில் ஓர் மரத்தடியில் அமர்ந்து கொண்டார் நாமதேவர். ஸ்ரீ குருதேவரை தரிசிக்க வரும் மெய்யன்பர்கள் இருவருக்கும் ஏதோ தெய்வாதீனமாக சில உணவுகளை இட்டு செல்வர். உணவை தேடி போவதில்லை, ஈஸ்வர பிராப்தியாக தேடி வரும் உணவையே நாமதேவர் ஏற்றுக்கொள்வார். ஆட்டம் பாட்டு தேட்டம் அனைத்தும் இவரை விட்டு போய்விட்டது. அனாதியாய் ஆதிக்கும் ஆதியாய் அமர்ந்து விட்டார் நாமதேவர். அந்த பாண்டுரங்கன் நாமதேவரின் மனம் மகத்தாகி இருக்கிறதா, மகத்திலேயே கரைந்து விட்டதா? மகத் அப்படின்னா பக்குவமாறுது. சோ மகத்தாகி இருக்கிறது அப்படின்றதுக்கு அர்த்தம் என்னன்னா, மகத்தாகி இருந்தால் அதீதமான வாக்கு வரும், மகத்தில் கரைந்து விட்டால் மௌன ஆனந்தம் ஒன்றே தோன்றும். அப்போ கண்ணன் வந்து பாண்டுரங்கன் வந்து சோதிக்கிறாங்க, நாமதேவரின் மனம் மகத்தாகி இருக்கிறதா, மகத்திலேயே கரைந்து விட்டதா என சோதிக்கும் நிமித்தம் ஓர் நாடகம் ஆடினான். அதாவது நாமதேவர் முன்பாக தோன்றுகிறார் எம் இறைவன். எப்படி என்றால், நான்கைந்து மாதமாக சாப்பிடாமல் இருப்பதனால் ஏற்படும் மெலிந்த தேகம், ஒட்டி போன வயிறு, ஒட்டி போன கன்னம், குழி விழுந்த கண்கள், சுருளான பரட்டை தலை, இடுப்பில் அழுக்கு பிடித்த மஞ்சள் வஸ்திரம், கிழிந்த நிலையில் அழுக்கு தோய்ந்த பச்சை பீதாம்பரம் தோளில், ஒரு விரல் மந்தம் அழுக்கு மூடிய தேகம், கைமெலிந்த தன்மையால் கையில் உள்ள கங்கணம் கலன்று விழும் நிலை, சாப்பிடாமல் கிடந்தால் சோர்ந்து போன குரல், சாப்பிடாமல் சோர்ந்து தள்ளாடிய நடை, இத்தகையுடன் கூடி இத்தகைய நாடக வேஷத்துடன் தோன்றினான் பண்டரிநாதன். நம் நாமதேவரோ கண் இருந்தும் குருடாய், சத்தில் நிறைந்த பார்வையாய், காது இருந்தும் செவிடாய், அனைத்தையும் பிரணவமாய் ஒலிகளை உணரும் நிலையாய், வாய் இருக்கும் வாயிருந்தும் ஊமையாய், சத்தை மட்டும் புலம்பும் வாயை உடையவராய், மௌன ஆனந்தத்தில் திளைத்து அதிலேயே நிலைத்தவராய் அமர்ந்து இருக்கிறார்.
வந்த இறைவன் கேட்கிறார், எம் உண்மை தந்தையான நாமதேவா, பாசத்தோடும் பரிவோடும் எம்மை வளர்த்த நாமதேவா, உனக்கு யாமும் எமக்கு நீயும் தாயும் சேயுமான நாமதேவா, நீயின்றி யாமில்லை, யாமின்றில் நீ உண்டு என அமைந்த தந்தையே நாமதேவா, கன்றினுக்கு தாய்தான் கனிந்து இறங்குதல் போல் எம்மை வளர்த்த எம் அண்ணலே நாமதேவா, தாய் அடித்தால் பிடித்தொரு தந்தை அணைப்பான், தந்தை அடித்தால் பிடித்தொரு தாய் அணைப்பாள். அந்நிலையில் திக்கற்றவனாகிய எமக்கு தாயும் தந்தையுமான நாமதேவா, அடாத பிள்ளையாக யாம் இருந்தாலும் தாய் தன்னை விடாத பிள்ளையாக இருக்கும் எம்மை இப்படி நிர்கதியாக விட்டுவிட்டு இப்படி இங்கு இருக்கலாமா? யாம் என்ன குற்றம் செய்தோம்? எட்டி உதைத்த காலை ஓர் உண்மை தாய் முத்தமிடுவாளே அன்றி வெட்டி எறிய மாட்டாள். அத்தகைய தாயாகிய நீ இந்த எளியேனை விட்டுவிட்டு இங்கு தனிமையில் அமரலாமா? யாம் என்ன குற்றம் செய்தாலும் அதை நீ மன்னிக்க கூடாதா? உன்னை பிரிந்த நாள் முதல் உணவில்லை, உறக்கம் இல்லை. உண்ணாமல் எம் சரீரம் எப்படி இளைத்து விட்டது பார். தாய் போன்ற உன் போல் எமக்கு உணவு ஊட்ட யார் இருக்கிறார்கள்? நீ உய்யாலா பாடாமல் எமக்கு உறக்கம் போய்விட்டது. எம் துணிமணிகளை நீ தூய்மைப்படுத்தாமல் எம் துணிமணிகள் இருக்கும் நிலையை பார். நீ எமக்கு ஊட்டவும் யாம் உமக்கு ஊட்டவும் அந்த இன்பமான நாள் இனி வராதா? நீ அடைக்கா இலை மடித்து கொடுத்தும் யாம் உனக்கு மடித்து கொடுத்தும் தாம்பூல உச்சிஷ்டம் ஒருவருக்கொருவர் கொடுத்து இன்பமாய் கழித்த நாள் இனி வராதா? நீ எமக்கு பாட யாம் உனக்கு பாட அந்த ஆனந்தமான நாள் இனி வராதா? ஊன் உறக்கம் இல்லாது அவதிப்படும் இந்த ஏழைக்கு சற்று இறங்கி கருணை காட்டல் ஆகாதா என அழு அழும் நிலையில் அழகாக சொன்னான். கதறும் நிலையில் கனிவாக சொன்னான். பதறிய நிலையில் பணிவாக சொன்னான். உணரும் நிலையில் உருகி சொன்னான். ஏற்கும் நிலையில் எளிமையாக சொன்னான். கலங்கிய நிலையில் கண் கலங்கி சொன்னான். இப்படியாக இறைவன் ஓர் பக்தனிடம் முறையிடுகிறான். இந்நிலை ஒரு பெரிய ஆச்சரியமே. ஓர் பக்தன் ஸ்ரீ பகவானிடம் முறையிடலாம், அது பொருந்தும். இந்நிலையில் நம் நாமதேவர் ஓர் சித்திரம் போலும் சிற்பம் போலும் அந்த சித்திர விசித்திரங்களுக்கு ஆட்படாமல் எம் பண்டரிநாதன் திருமுக மண்டலத்தையே வைத்த கண் இமை இமை இமைக்காமல் பார்த்து ரசிக்கிறார். எந்த குண தோஷங்களும் அவர் மனதில் எழவில்லை. அவர் முகத்திலும் எந்த சலசலப்பும் எந்த மாற்றமும் இல்லை. ஆனால் நாமதேவர் முகத்தில் ஒரு மோகன புன்னகை மட்டும் தவழ்கிறது. நாமதேவர் சொல்கிறார், பிரபஞ்சம் என்னும் நாடக மேடையில் அனைத்து ஜீவ கோடிகளையும் புண்ணிய பாவம் என்னும் சூக்ஷ்ம கயிற்றால் பிணைத்து போகத்தால் மோகமும் மோகத்தால் போகமும் இணைய செய்து தாம் சாட்சியாக இருந்து வேடிக்கை பார்ப்பவனே, ஏ மூலப்பொருளே, காரண பொருளே, ஹே பரம்பொருளே, அங்கு அவித்தையால் மயங்கி சிக்கி தவிக்கும் ஜீவர்களை கண்டு நீ ரசிக்கிறாய். இங்கு உன் மாயையால் எம்மை ஆட்ட எத்தனிக்கும் முன்னிலை கண்டு யாம் ரசிக்கிறோம். போதுமையா போதும், பட்டதெல்லாம் போதும். ஹே கருணா சமுத்திரமே, அதன் கருணை பிரவாகமே, கருணா சொரூபமே, காருண்ய மூர்த்தியே, உன் பக்த வாத்சல்யம் எப்படிப்பட்டது என யாம் இப்போது உணர்கிறோம். தடுத்து ஆட்கொள்வதில் உனக்கு உவமை நீயே. இங்கு இரண்டு இல்லையே பிரபோ. நீ எங்கு இருக்கிறாய்? நீ எங்கு இல்லை? நீ இல்லாத இடம் இல்லை. நீ அறியாத பொருள் இல்லை. நீ இல்லாமல் எந்த நிகழ்ச்சிகளும் இல்லவே இல்லை. நீயே உலகம் அனைத்தும் ஆனாய். நீயே அனைத்து போகமும் ஆனாய். நீயே அனைத்து ஜீவகோடிகளும் ஆனாய். நீயே புண்ணிய பாவ வினைகள் ஆனாய். நீயே அவைகளை ஏற்கும் தெய்வங்களும் ஆனாய். அறியாமை என்னும் மோகத்தையும் மாயை என்னும் இருளையும் போக்கும் சத்குருவும் நீயே ஆனாய். உன்னை நிர்கதியாக பற்றி கொண்டாலே போதும், நற்கதி உணர்த்தும் சத்குருவாக நீயே ஆகி அனைத்தையும் எந்த குறையுமின்றி நடத்தி முடித்து விடுகிறாயே. ஹே பிரபோ, பார்க்கும் இடம் எங்கும் ஓர் நீக்கமர நிறைகின்ற பரிபூரண ஆனந்தமே என முடித்து கொண்டார் நாமதேவர். ததாஸ்து, நலம் சுபம் என்றான் இறைவன். அங்கு அந்த மூன்றும் இல்லை, இருப்பது ஒன்றே, அதுவும் இல்லையே, ஆனால் உண்டு. ஆஹ் அண்ணா அவ்வளவுதான். நீங்க ஏதாச்சும் சொல்றதுன்னா சொல்லுங்க.
இப்போது ஒரு கதையை நாம் கேட்டோம். இந்த கதை ஆஹ் முதல்ல ஆரம்பிக்கும் போதே சொல்லிட்டாங்க. ஆக்சுவலா வந்து இந்த கதையை ஆரம்பிக்கும் போதே என்ன சொன்னாங்க அப்படின்னா, ஒரு முழுமையான ஞானத்தை பெற்றுவிட்ட பிறகு இறைவன் சோதிக்கும் போது நடந்த ஒரு நிகழ்வு அப்படின்னு சொல்லிட்டு சீக்கிரட்டை வேற உடைச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். பட் எனிவே, இந்த கதையின் வாயிலாக நம்ம எக்ஸ்ட்ரா கொஞ்சம் ஏதாவது பேச ட்ரை பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறேன். நேற்று I think நேற்று நம்ம ஒரு விஷயத்தை பேசணும். என்ன பேசணும் அப்படின்னா, ஆஹ் அத்வைதத்தில் துவைதம் இருக்கின்றது என்பதை பேசணும் இல்லையா? நான் டியூவல் டிவாலிட்டி என்று சொல்வார்கள். அதாவது ஒன்னஸ்ல டுவாலிட்டி என்ற ஒரு விஷயத்தை நாம் ஆழமாக கவனித்தோம் அப்படின்றத உங்களுக்கு தெரியும், சரியா? இப்போ நேற்று ஒரு ஏழு உதாரணங்கள் நம்ம ஞானதேவர் ஐம்பத்தி ஐந்தாவது ஸ்லோகம் பதினெட்டாவது அத்தியாயத்துல சொல்லியிருந்தார். அற்புதமான அந்த எக்ஸாம்பிள்ஸ். ஸோ இந்த எக்ஸாம்பிள்ஸ்ல கங்கை கடல்ல கலந்து மூழ்கினதுக்கு அப்புறமும் போயிட்டு இருக்கு அப்படிங்கிற அந்த எக்ஸாம்பிளும் சரி, ரெண்டு கண்ணாடிக்கு முன்னாடி முன்னாடி இருந்து பேசிக் கொண்டிருக்கின்ற அந்த எக்ஸாம்பிளும் சரி, சப்தம் சப்தத்தை கொண்டே உச்சரிக்கப்படுகிறது, சூரிய வெளிச்சம் சூரிய வெளி சூரியனை பார்க்கின்றது. ஸோ இந்த நாலு எக்ஸாம்பிள்ஸ் வந்து நீங்க மனசுக்குள்ளே இமேஜின் பண்ணிக்கோங்க, ஓகேவா? இப்போ ஆஹ் பாண்டுரங்கன் வந்து ஒரு ஏ நீ இல்லாம நான் இல்லடா, எத்தனை நாளா நம்ம எவ்வளவு நல்லா என்ஜாய் பண்ணிட்டு இருந்தோமே, இப்ப நீ பாட்டு விட்டுட்டு போயிட்டு நான் வந்து உடல் இழைச்சு போயிட்டு நான் என்ன நிலைமையில இருக்கேன் பாத்தியா என்று இந்த பாண்டுரங்கன் கேட்கின்றான், சரியா? இப்போ நீங்க எனக்கு என்ன பதில் சொல்லணும் அப்படின்னா, இந்த நான்கு எக்ஸாம்பிளை வச்சு அவர் வந்து காவியா பேசும்போது மனது ஆஹ் மனம் அமைதியில் மனம் மகத்தாகி விட்டதா அல்லது மௌனத்தில் இருக்கிறதா, கரைந்து விட்டதா, மகத்தில் கரைந்து விட்டதா அப்படின்னு ஒரு ரெண்டு வாசகத்தை யூஸ் பண்ணதை நீங்க கவனிச்சிருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன்.
மகத்தில் கரைந்து
ஆஹ் மனம் மகத்தாகி விட்டது அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, இங்கே நானே அனைத்துமாக இருக்கின்றேன் என்று அந்த மாயையை உணர்ந்து இருத்தல் அப்படின்னு அர்த்தம். மகத்தில் கரைந்து விட்டது அப்படின்னு சொன்னா மனசை யூஸே பண்ணலை அப்படின்னு அர்த்தம், சரியா? அப்போ யூஸே பண்ண வேண்டாம் என்று நினைத்து அவர்கள் அமர்ந்திருக்கின்றார். அனைத்தும் தான் என்ற புரிதலிலே அமர்ந்திருக்கின்றார். ஒட்டுமொத்த பிரபஞ்ச மாய தோற்றமும் நானே என்ற அற்புத புரிதலிலே அமர்ந்திருக்கின்றார் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வச்சுக்கோங்க, சரியா? அப்போ ஈஸ்வரனே வந்து அவரிடம் பேசும்போது, ஏய் பிரம்மமே அனைத்தும், அதில் நீ ஈஸ்வரன் என்பது உனக்கு தெரியாதா, எனக்கு தெரியாதா, அல்லது உனக்கு தெரியாதா, நீ தான் எல்லாமுமா இருக்க அப்படிங்கிறது எல்லா தத்துவத்தையும் எல்லாம் கூட பேசினார், எல்லாம் ஓகே, சரியா? இப்போ மனசை யூஸ் பண்ணி அவர் விளையாட வேண்டும் என்று நினைத்திருந்தால் மனம் முழுமையான பக்குவப்பட்டு அந்த மனநிலையிலிருந்து வேண்டும். ஒன்னஸ் ஃபீல மிஸ் பண்ணாம டுவாலிட்டியில விளையாடணும்ல. இப்போ சமுத்திரத்துக்குள்ள கங்கை நதி ஓடுதுல்ல, அந்த மாதிரி ஓடணும்ல அப்படின்னு கேட்டா யாராவது சொல்லுமாறு கேட்டுக்கொள்கிறேன். ஆஹ் நாமதேவன் என்ன பதில் சொல்லி இருக்கலாம், என்ன சொன்னால் அது என்ன சொல்லலாம் அப்படிங்கிறதான் கேள்வி. கேள்வி ஒன்றும் டஃப் இல்லையே.
நாம்தேவ் வந்தாலும் வந்து கம்ப்ளீட் அண்டர்ஸ்டாண்டிங் எதுல இருக்கிறாங்க எதுல இருக்கிறாங்க அப்படின்னா அதிஷ்டானமே நான் அப்படிங்கிறதுல இருக்காங்க. ஸோ அதிஷ்டானமே நான் அப்படிங்கும் போது ஸோ கம்ப்ளீட்டா இங்க நான் வேறு பிரபஞ்சம் வேறு கிடையாது, நான் வேறு விட்டல் வேறு கிடையாது. நானே எல்லாமாகவும் விரிந்திருக்கிறேன். அதுல இங்க விட்டல் அப்படிங்கிறது அவர் ஒரு ஃப்ரெண்ட்லி ரோல்ல தான் இங்க பாக்குறாங்க. ஒரு பெக்கரா வந்திருக்கிறதும் அந்த ரோல் அப்படின்னு தான் பாக்குறாங்க. இப்ப அந்த அதிஷ்டானம் அப்படிங்கிறது மாறாம இருக்கும் போது அங்க ஒன்னஸ் அப்படிங்கிறது நிறைஞ்சிருக்கு. ஸோ அந்த அதிஷ்டானம் எப்படி இருக்குன்னா மாயையாக பொய்யாக இங்கே விளையாடி கொண்டிருக்கிறது. ஸோ நானே பல வேஷம் போட்டிருக்கிறேன். இப்போ எல்லா வேஷம் வேஷத்தோட நான் விளையாடும் போது ஒரே மாதிரி இருந்தா கேம் எப்படி சுவாரஸ்யமா இருக்கும்? ஸோ அப்படிங்கும் போது நானே வில்லனா நானே ஹீரோவா அப்படிங்கிற அந்த கேம்ல இப்போ இந்த வேஷத்துல ஒரு இழைச்ச ஒரு ரூபத்துல விளையாடிட்டு இருக்கேன். இங்கே உட்கார்ந்துகிட்டு நான் மகத்துல கரைஞ்ச மாதிரி ஒரு ரூபத்துல விளையாடிட்டு இருக்கேன் அப்படிங்கிற அந்த முழு ஃபீலோட அவர் வந்து பதில் சொல்லியிருப்பாரு.
ஓகே தான். இதுக்கு வேற ஏதாவது பதில் வச்சிருக்கீங்களா யாராவது? சரி, ஆஹ் நேற்று நான் சுதா கிட்ட பேசிட்டு இருக்கும்போது ஒரு கேள்வி கேட்டேன், அதை வந்து பதிலா சொல்ல நினைக்கிறேன். இப்போ ஞானதேவர் ஒரு ஞானி, முழுமையான ஒன்னஸ் ஃபீல்ல இருக்கக்கூடிய ஒரு ஞானி. இப்போ அவருக்கு எதிராக ஒரு விளையாட்டு ஸ்டார்ட் ஆகுது. விட்டலன் வந்து இங்கே ஒரு சோதனை செய்கின்றான் அப்படின்னுட்டு ஒரு விஷயம் இங்க சொல்லப்பட்டது இல்லையா?
அதை அப்படியும் எடுத்துக்கலாம். இது ஒரே எக்ஸாம்பிள் எடுத்துக்கோங்க. ஒருவேளை இங்க வந்து அந்த விட்டலன் வேஷம் போட்டு கொண்டு வந்து இப்படி பேசாம, ஒருவேளை நிஜமாலுமே ஒருத்தன் வந்து பயங்கரமா இழைச்சு போயிட்டு பயங்கரமா ஒண்ணுமே இல்லாம போயிட்டு, ஆஹ் வேணும்னா நாமதேவனுக்கு ஒரு ஃப்ரெண்டுன்னு வச்சுக்கோங்களேன். நாமதேவன் கூடவே ஆடி பாடி அந்த பகவத் பஜனையிலேயே இருக்கின்ற ஒரு ஃப்ரெண்டா இருந்திருக்கான். அவனுக்கு இன்னும் ஆத்ம ஞானம் கிடைக்கல, நாமதேவர் மாதிரி இருக்கான்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அந்த மாதிரி ஒரு நல்ல முற்றின ஒரு பக்தனாக இருக்கின்றான். இப்போ அவன் நாமதேவ போனதுக்கு அப்புறம் அவனுக்கு ஒரு கை உடஞ்ச போற மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவன் ரொம்ப நொந்து போயிருக்கான். அப்புறம் ஞானதேவ வச்சு நாமதேவன் இந்த இடத்துல இருக்கான்னு தெரிஞ்சுக்கிட்டு நேரம் வர்றான். வந்து ஆஹ் டேய் முடியலடா, என்னால முடியல, நீ பாட்டுக்கு இங்க வந்து உட்காந்துட்ட, வாடா, நீ இல்லைன்னு செத்தே போயிருவேண்டா என்று அவன் கூப்பிட்டால் அவன் நாமதேவர் என்ன பதில் சொல்லி இருப்பார்? Please try Saman. Vittal சொன்னார், விட்டல் வந்தாருன்றதை புரிஞ்சுக்கிட்டு அவன் விட்டல் என்று பதில் சொன்னது என்றது ஓகே. ஆஹ் இப்போ நான் கேட்ட அந்த கேள்விக்கு யாராவது பதில் சொல்லுமாறு கேட்டுக்கொள்கிறேன். Including Kavya and Sudha can try.
நான் இப்பவும் வந்து அதே பதில் தான் சொல்லிருப்பாங்க.
என்ன பதில்?
நான் அதிஷ்டானம், நானே அனைத்துமாகவும் இங்கே இருக்கிறேன், நானே என்னுடன் விளையாடுகிறேன் அப்படின்னு.
தப்பு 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 வேண்டாம், தப்பு ஆன்சர் தப்பு வேண்டாம். வேற யாராவது சொல்லுங்க.
இருக்கிறது நான் மட்டும்தான் அந்த ஃபீல்ல.
தப்பு. அடுத்து
அண்ணா, இப்ப வந்து பாண்டுரங்கன் வந்தால அதே மாதிரி பாண்டுரங்கன் இல்லாம நிஜமாவே வேற யாரோ வர்றாங்க அப்படின்னா இருக்கிறது ஒன்னே ஒண்ணுதான், அதுதான் பரபிரம்மம், அதுதான் நான். சோ வந்தது யாரு? அதுவும் நான் தான். நான் வந்து அங்க என்னுடைய ஆனந்தத்தை இந்த மாதிரி எளிமையா ஏழையா இருந்த அந்த உணர்வோட இருந்து நான் விளையாடுவதற்காக வந்திருக்கிறேன் அங்க, அதுவும் நான் தான் அப்படின்னு ஃபீல் பண்ணுவான். தெய்வமே வந்தாலும் அதுவும் நான் தான், அப்படி அங்க அந்த ரோல்ல இருந்து அப்படி விளையாடுவதற்காக வந்திருக்கோம் அப்படின்னு ஃபீல் பண்ணுவான். சோ ரெண்டு இடத்துலயுமே லவ் வந்து மிஸ் பண்ணாம நான் நான் அப்படின்னு பாக்குறதுல ஒரே மாதிரிதான் இருக்கும். நான் இந்த ரோல் தக்க பிளே பண்ணுவான், ஆனா கோர்ல இப்படிதான் அவன் பாப்பான் அப்படின்னு நேத்து நம்ம பார்த்தோம்.
என்ன பதில் சொல்லியிருப்பான்னு சேர்ந்து சொல்லு. விட்டலன் சொன்ன பதில் புரிஞ்சிருச்சு, காவியாவே சொல்லிட்டா. இப்போ வேற ஒருத்தர் அந்த மாதிரி வந்து கேட்கும்போது என்ன பதில் சொல்லியிருப்பார், சொல்லியிருக்கலாம், சொல்லலாம், அந்த மாதிரி சொல்லும்.
வேற யார் வந்து கேட்டாலுமே இந்த மாதிரி வந்தாலும் அதுவும் நான் தான், அந்த ஒரு வேஷத்துல அங்க இந்த வேஷத்துல
என்று புரிந்து கொண்டாரம்மா, பட் இப்போ என்ன பேசுவார் என்று சொல்லம்மா.
நாமதேவரா என்ன பேசுவாரு?
ஆஹ்
அண்ணா அவங்களுக்கும் ஞானத்தை கொடுத்துருவாங்கண்ணா நாமதேவர்.
அவர் ஞானத்தை கேட்டு வரலமா, பாட்டா நம்ம பாட்டு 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 பாடி டான்ஸ் ஆடலாம்னு தானம்மா கூப்பிட்டான். யார் என்ன கேட்கறாங்களோ அதுதானம்மா கொடுக்க முடியும்.
அண்ணா அப்படி பார்த்தா நாமதேவர் ஞானம் வேணும்னா பண்டரிட்ட கேட்டாரு, அவங்களா தானே அனுப்புனாங்க. அந்த மாதிரி கஷ்டப்படுறத பொறுத்து.
ஞானம் வேணும்னு கேட்க அனுப்பிச்சாரு.
ஆஹ்
அது ஞானத்தை கேட்க போய் தான் அனுப்பிச்சாரு. அது வரைக்கும் டான்ஸ் ஆடிட்டு தான் இருந்தாரு விட்டல் நாமதேவர் கூட. அதை தெரியுமா தெரியாத உனக்கு? என்ன அஞ்ஞானின்னு சொல்லிட்டாங்களேன்னு இவர் போய் கதறி அழுததுக்கு அப்புறம் தானே ஞானம் வேணும்னு கேட்டதுக்கு அப்புறம் தானே சரின்னு போய் அனுப்புறாரு விட்டோப்பா கைசர் கிட்ட.
ஆஹ் தெரியும்.
ஆனா இப்ப அவர் வந்து என்ன கொஸ்டின் கேக்குறாரு? அந்த நான்
டான்ஸ் ஆடலாம் எப்பயும் போல பாட்டு பாடி டான்ஸ் ஆடலான்ற விட்டலுக்கு முன்னாடி நீ பாட்டுக்கு இங்க வந்து உட்காந்துருக்கேன்னு அந்த ஃப்ரெண்டு கூப்பிட்டாமா. இப்போ
அங்க இருந்து அப்படி ஆனந்தமா இருக்கிறதும், இங்க இருந்து நான் இந்த மாதிரி சுகமா நான் ஆனந்த சொரூபத்திலேயே இருக்கிறதும் ரெண்டும் ஒண்ணுதான், அதை விட இதுதான் மேல் அப்படின்னு சொல்லிடுவாரு.
వచ్చి దిగి వచ్చి ఆడుతురు ఆనందంగా ఆడుతురు.
வினோதினி நீ சொல்லுமா.
போயிருவாருண்ணா. விட்டில் ஆடினா இல்ல, ஆடணும்னு தோணுனா ஆடுவாரு, ஆட வேண்டாம்னு தோணுனா ஆடாம இருப்பாரு.
அண்ணா ரெண்டுமே ஒண்ணுதான் சொல்லியிருப்பாரு. ம்.
அடுத்து யாரும் ட்ரை பண்றாங்க.
ம். ரெண்டுமே ஒண்ணுதான் அப்படின்னு சொல்லி இங்கேயும் அதே ஆட்டம் பாட் இங்கேயும் அதே தான் ஆடி பாடிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லியிருப்பாரு அண்ணா. ஏன்னா அவருக்கு ஆடி பாடுறதும் ஒண்ணுதான்.
அம்மா ஒண்ணுன்னா போய் ஆட வேண்டியதானம்மா, ஏமா அந்த பதில் யாருமே சொல்ல மாட்டேன்றீங்க?
అప్పుడు చెప్పినారు ఆతనే ఆడి దిగి ఆడింగ అడుగుతురుపా ఆనందంగా సంతోషంగా ఆతనే దిగి ఆడుతురు.
என்னது? ஆஹ் அப்படி சொல்ல வேண்டியதானே.
ఆ నీతోనే నాతోనే నా ఆడుకుంటున్నా నాతోనే నా ఆడుకుంటున్నా అనేసి దిగి వచ్చి ఆడుతురు.
வந்து கூப்பிட்டா ஃப்ரெண்டு கூப்பிட்டா போய் ஆட வேண்டியதானம்மா. சூப்பர். சோ இதுக்கு முன்னாடி ஆடும்போது பாடும்போது என் ஃப்ரெண்டு வேற நான் வேற, அவன் வந்து மியூசிக் பண்ண ஏதோ அடிக்கிறான், நான் பாடுறேன், ஏதோ சம்திங் ஒரு ஃபீலிங்ல அவர் பாடி இருக்கலாம், ஆடி இருக்கலாம். ஆனா இப்ப ஆடும்போதும் இப்ப ஆடுவாரு, ஃப்ரெண்டு கூப்பிடுறான், ஓகேடா வாடா போலாம் அப்படின்னு சொல்லிட்டு எப்பயும் போல விட்டல பாடி ஆடுவாரு. பட் தன்னுடைய ஃப்ரெண்டும் தானும் வேறு வேறு அல்ல என்ற மிக மகத்தான உணர்விலிருந்து அவர் அந்த ஃபீலிங்கோடு அவர் வந்து இப்ப ஆடுவாரே தவிர, அவன் வந்து கூப்பிட்டா வந்து விட்டலன்ட்ட பதில் சொல்ல மாதிரியே ஃப்ரெண்டு கிட்ட பதில் சொல்லுவான்னு சொல்லிட்டு இருக்கீங்கம்மா. என்னம்மா நீங்க நேற்று தானே சொன்னோம், ஒன்னஸ்ல இருந்து கொண்டு டுவாலிட்டியில இருக்கலாம், டுவாலிட்டியில இருக்கிறதுக்கு பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. விட்டோ ஐ மீன் ஞானதேவருடைய அப்பா விட்டோப்பா மாதிரி. So you can, because you take the role until you die, you have to do the role இல்லையா? நீ வந்திருக்க, நீ ரோல் பண்ணதான் வந்திருக்க. இப்ப நீ யாருன்னு தெரியாம ரோல் பண்ணிட்டு இருந்த, இப்ப யாருன்னு தெரிஞ்சிருச்சு அந்த ரோல் அந்த ரோலை பண்ணிட்டு போக வேண்டியதானே. கடைசி வரைக்கும் விட்டலான்னு பாடிட்டு போக வேண்டியதானப்பா, டான்ஸ் ஆடிட்டு. இதுல என்ன கஷ்டம் இருக்கு? இது ஏன் யாருக்கும் தோண மாட்டேங்குது?
அண்ணா நீங்க
ஆனா எப்படி வேணா இருக்கலாம், அப்படிதான் இருக்கணும் அப்படின்னு இல்லை இல்ல.
ஆஹ் அது.
ஒத்துக்கிறேன், நீ அது சொல்ல வேண்டியதானே,
இப்படியும் இருக்கலாம், அப்படியும் இருக்கலாம். அவருக்கு அந்நேரம் என்ன தோணுதோ அது பண்ணுவாரு.
அப்படியா சொல்லணும், நீ இப்பதான் சொல்லியிருக்காரு சரியா? So it is up to him. அவர் வந்து கூட டான்ஸ் ஆடவும் போயிருக்கலாம், அல்லது இல்லப்பா ஆஹ் பரவாயில்ல நீ வந்து வேற யாராவது கூட ஆடிக்கோ, ஏன் ஏன் நீ எதிர்பார்க்குற, இங்க நான் சந்தோஷமா தான் இருக்கேன், நான் ஒன்றும் கஷ்டமா இல்லை என்று அவர் வந்து அவர் அவர் என்ன வேணா பண்ணலாம் அப்படின்றத நீங்க சொல்லணுமே தவிர அவர் வந்து எனக்கு இதுவும் ஒண்ணுதான் அதுவும் ஒண்ணுதான் அதனால நான் வரமாட்டேன் அப்படின்னு அந்த ஒரு பதிலேயே சொல்லிட்டு இருக்கீங்க. Can can do anything இல்லையா?
நீங்க வந்து வெதர் இன்சிஸ்ட் பண்ணி பண்ணி மைண்ட் வந்து ஆடணும் அப்படின்னா எங்க திரும்ப மாயாக்கு போயிடுவோம் அப்படிங்கிற பயத்துல இதுலயே நிக்குதுங்க, பிரம்மத்திலேயே நிக்கணும்.
ம் அதான் நான் நேற்று எக்ஸாம்பிள் பார்த்தோம் அப்படின்னு ஹிண்ட்டை கொடுத்துட்டு தான் நான் ஆரம்பிக்கிறேன். நேற்று ஒரு நாலு எக்ஸாம்பிளை பார்த்தோமா என்று ஹிண்ட்டையும் கொடுத்துட்டு நீங்க என்ன பதில் சொல்றீங்கன்னு பார்க்கலான்னு பார்த்தா பரவாயில்ல, நீங்க அந்த அளவுக்கு வந்து வேதரிக் மெத்தட்ல புடிச்சு போயிருந்தா ரொம்ப சந்தோஷம் தான் இல்லம்மா? நீங்க பாட்டுக்கு என்ன எல்லாம் ஒண்ணுதானே, இது போய் ஆடி பாடி என்ன நம்ம சும்மா உட்கார்ந்து இருந்தாலே சந்தோஷமா தானே இருக்கும் என்று நீங்கள் இருந்தால் தவறே கிடையாது அப்படின்னு நான் சொல்ல வரல. இப்போ இந்த ஒரு முழுமையான ஞானத்திற்கு அப்புறம் லீலை என்பது எப்படி வேண்டுமானாலும் இருக்கும் என்பதற்காக நான் வந்து எக்ஸ்ட்ராவா கண்டினியூ பண்ண அந்த கதையில. ஸோ இப்போ விட்டலன் வரும்போது அப்கோர்ஸ் நம்ம ஆடுற கேம் டிஃப்ரெண்ட் எனக்கு தெரிஞ்சு போயிடுச்சு. இங்க வந்து விட்டலனே சும்மா நாச்சுக்கு வந்திருக்கான்னு தெரிஞ்சு போயிடுச்சா. அப்ப நான் ஆடுற கேம் வந்து ஆஹ் சரி கண்ணா நிறுத்து, ஆஹ் லூஸ் மாதிரி வந்து நானே வந்து என்ன யாருன்னே தெரியாம நீ வேற நான் வேற நினைச்சுக்கிட்டு உன்னை பகவான்னு நினைச்சுக்கிட்டு நான் பக்தன்னு நினைச்சுக்கிட்டு இத்தனை நாள் ஆடி பாடிக்கிட்டு இருந்ததெல்லாம் இப்போ நமக்கு தெரிஞ்சு போயிடுச்சுப்பா, நீயும் நானும் ஒண்ணுதாங்கிறதே நமக்கு புரிஞ்சு போயிடுச்சு. இப்ப எதுக்கு இந்த கேம் எல்லாம், நதிங் டு என்ன வந்து சோதிக்கிறியாக்கும், அதான் உனக்கும் தெரியும் எனக்கும் தெரியும் நீங்க நானும் ஒண்ணுன்னு, இப்ப என்ன பெரிய சோதனை, போப்பா மூடிட்டு போ என்றும் பேசலாம் சரியா? இப்போ ரொம்ப பவ்யமா காவியா பேசினால அப்படியும் பேசலாம், அதுக்காக காவியா பேசினது தப்புன்னு சொல்ல. ஸோ காவியா வந்து பரம்பொருளே அனைத்தும் நீயே, நீ அனைத்து ஜீவனாகவும் இருப்பவனும் நீயே, அனைத்தும் நீயே அப்படியும் பேசலாம். ஏண்டா ஏன் இத்தனை நாளா என்ன யாருன்னே தெரியாம இருந்தேன்னு கூட உனக்கு புரிஞ்சு இருந்தும் கூட என்ன ஆடி பாடி டான்ஸ் ஆடினே ஓட்டிக்கிட்டு கடைசியில இப்பதான் நான் கேட்டதுக்கு அப்புறம் நீ வந்து விட்டோப்பா கைசர் அனுப்பிச்சு எனக்கு கத்து கொடுத்துருக்கேன். சூத்திரதாரிய மாயாவிய போதும் விளையாட்டு, இப்ப எனக்கு எல்லாம் தெரிஞ்சு போயிடுச்சு, போய் உன் வேலையை பாரு, ஊரை காப்பாத்துற வேலையை பாரு, ஏன்னா நீ ஈஸ்வரன், எனக்கு இந்த பிரச்சனையே இல்லை, நான் பாட்டுக்கு ஜாலியா இருக்கேன். ஏன்னா நம்ம பேசியிருப்போம் ஞாபகம் இருக்கா? ஈஸ்வரனுக்கு கர்மபல தாதா, நான் சாத்விக்ல இருந்துகிட்டு உலகத்தை காக்க வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கான், I am free from karma என்று ஜாலியாகவும் ஈஸ்வரன்ட்ட பேசலாம் சரியா?
அண்ணா, அன்னமாச்சாரியா படத்துல அந்த அன்னமையாவோட ஸ்டோரியில வந்து அவன் அவருக்கு நைன்டி இயர்ஸ் ஆயிடும்னா, அதுக்கப்புறம் அவருக்கு அவ்வளவுதான் வயசாயிடுச்சு, நம்ம இதுக்கப்புறம் நம்ம முடிஞ்ச அளவுக்கு நம்மளோட கடமையெல்லாம் முடிச்சிட்டோம் அப்படின்னு அந்த ஓலைச்சுவடி எல்லாத்தையுமே பெருமாளோட கால்ல சமர்ப்பிச்சுட்டு கேட்கும் போது, உனக்கு பதினாறு வயசு நான் கொடுத்துடுறேன், உனக்கு வந்து இன்னமும் அந்த உனக்கு எந்த வியாதியும் இல்லாத ஒரு தேகத்தை நான் கொடுக்குறேன் அப்படிங்கும் போது அவர் இதே மாதிரிதான் சொல்லுவாருண்ணா. என்ன இன்னமும் என்னை டெஸ்ட் பண்ணி என்னை இன்னமும் இங்க இருக்க வச்சு இந்த மாயையில என்னை விளையாடணும் அப்படின்னு நினைக்கிறியா நீ? இது எல்லாத்துக்கும் நான் இந்த நாடகத்துக்கே சூத்திரதாரியே நீதான், இன்னமும் வந்து உன்னோட நாடகத்தை எக்ஸ்டெண்ட் பண்ணலாம் நினைக்கிறியா, போதும் அப்படின்னு சொல்லி உயிர் துறக்கிற மாதிரி வரும்ண்ணா.
ஏன் அன்னமாச்சாரியாவா நான் இருந்தேன்னா இப்படியும் சொல்லலாம்ல. ஓகே கண்ணா, நீ என்ன நான் பதினாறு ஆகிட்டா நான் மறந்துடுவேனா? எதை இத்தனை நாளா லூசுத்தனமா வாழ்ந்துட்டேன் விடு, நீ இனிமே என்ன பண்ணாலும் நான் யாருன்னு எனக்கு புரிஞ்சிருச்சுடா. இன்னைக்கு குட் மார்னிங் மெசேஜ் அதுதான். Once realized is realized, I can live the way you want and I want, no problem அப்படின்னு சொல்லலாம்ல. வேணாண்டா அப்படின்னு சொல்லிட்டு போகணும்னு அவசியம் இல்லைல்ல. என்னது இத்தனை நாளா வேதரிக்க சொல்லிட்டு இப்ப என்ன மாத்தி பேசுறாருன்னு தோணுது அவங்களுக்கு.
ஆனா ஞான பக்தியை வளர் வளர்ப்பதற்காக இன்னும் கொஞ்ச நாள் இரு அப்படின்னு அனுப்புனாரு, இருக்க சொன்னாருன்னா அவருக்காக இருக்க சொல்றாரு. ஞானத்தையும் பக்தியையும் இன்னும் நல்லா உலகத்திற்கு இன்னும் கொடுத்துட்டு வளர்த்து விட்டு வா அப்படின்னு.
ம் இருக்கலாம்ல, தப்பில்லை இல்ல.
ஆஹ் அப்ப இப்படி சொல்ல மாட்டீங்கல்ல?
ஏன்?
இருக்கலாம். நான் துக்காராம் மகாராஜ் மாதிரி வைகுண்டத்துக்கு வா வைகுண்டத்துக்கு வான்னு கூப்பிட்டா நான் வரமாட்டேன்.
So this is the thing we have to taken from the story. So அருமையான ஸ்டோரி. இந்த ஸ்டோரியில நம்ம முக்கியமா அத்வைதத்தை உணர்ந்தவனின் நிலை எப்படி இருக்கும் என்ற ஒரு விஷயத்தை அங்கே சொல்லப்பட்டது. அதை நாம் விரிவாக இதுவரைக்கும் பார்த்தோம் என்று புரிந்து கொள்ள முயற்சிப்போம். I will close the record now.